வாராகி அம்பாள் வந்து கனவுல போயிட்டாங்க. இந்த மன்னனோட கனவுல, சேதுபதி, விஜய சேதுபதி கனவுல போயிட்டு, உன்னோட பிள்ளைக்கு அங்கஹீனம் ஏற்பட்டால் தூக்கி போட்டுட்டு வேற பிள்ளை எடுத்துக்குவியா, அதே பிள்ளை தானே வச்சிருப்ப, அப்ப என்னையும் அங்கேயே தான் வைக்கணும் அப்படின்னு அம்பாளோட உத்தரவு. அப்ப மன்னன் பதிலுக்கு சொல்லியிருக்காரு, சிதலமடைஞ்ச காரணத்தால் தான் நான் அப்படி பண்ணேன், நான் மன்னிச்செடுத்தாயே, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே மஞ்சள் அரைத்து எனக்கு பத்து போட வேண்டும் என்று சொன்னாங்க. மன்னர் வாங்கிய சிலை இன்னும் காளியாக அந்த கோவில்ல இருக்கு. காளியம்மன் வெளியில இருப்பாங்க. வாராகி அம்மனோட சிலை கழுத்துல உடைஞ்சுது. அதனால மஞ்சள் அரைச்சி சின்ன குழந்தையாலும் சரி, அறுபது வயசு இருந்தாலும் சரி, நம்ம நம்ம கையாலேயே அந்த மஞ்சளை அரைக்கணும். அரைச்சி அம்பாளுக்கு பத்து போடுவாங்க, பாதத்துல வைப்பாங்க. அந்த மஞ்சளை நமக்கு பிரசாதமாக இன்று வரை கொடுத்து கொண்டிருக்கிறார். பெரிய ஔஷதமாக இருக்கு. இப்போ வாராகியோட சன்னிதானத்துல என்னென்ன ஆயுதங்கள் வச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன். இப்ப கலப்பையை பத்தி சொல்லிட்டேன். கலப்பை வந்து மனசை வந்து சுத்தப்படுத்துறதுக்காகவும் நம்மளை.